Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மட்டன் கிரேவி டேஸ்ட்டில் காளான் கிரேவி எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணி, ஹீட் ஆனதோட 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு பட்டை, 2 பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா பொரிய விடுவோம். இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னமாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்குவோம். நல்லா பொரியட்டும். ஃபஸ்ட்டு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சேர்த்துக்குவோம் பெரிய வெங்காயத்தை. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கின பிறகு இப்போ 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா இதையும் நல்லா வதக்கி தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடணும். இது வதங்குறதுக்கு ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்து இது நல்லா வதங்கட்டும். வதங்கி தக்காளி வந்துட்டு நல்லா மசிஞ்சு வந்துடணும். நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இது கூட கிரேவிக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துக்குவோம். நான் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவை நல்லா கிளறி விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுவோம். இப்போ நான் வெட்டி வச்சுருக்கேன் ரெண்டு ரெண்டு பீஸாக வெட்டி வச்சுருக்கேன் காளானை. அப்போ தான் முழுசு முழுசாக இருக்க சாப்பிட்றது தான் நல்லா தெரியும். சின்ன சின்னதாக வெட்டிட்டா அந்த அளவுக்கு தான் தெரியாது சாப்பிடையில. இப்படி வெட்டினோம்னா கறி பீஸ் மாட்டியே இருக்கும். இப்போ மூடி போட்டு இப்போ வேக விடுவோம். தண்ணி ஊற்ற வேணாம், ஏன்னா அதுலேயே தண்ணி விடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. இப்போ இது கூட நம்ம 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வைப்போம். திரும்ப நல்லா கொதிச்சு வருது. இப்போ இது நல்லா கிரேவிக்கு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நான் வந்துட்டு கிரேவியை வந்துட்டு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டோம்னா கிரேவி ரெடி ஆயிரும். கடைசியில் பெப்பர் தூள் சேர்த்து கிளறி விடுவோம். இப்போ கிரேவிக்கு ஒரு கலர் கிடைக்கும், நல்லா பார்க்கவே நல்லாயிருக்கும். இது நல்லா நம்ம சப்பாத்தி, தோசை இதோடலாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.